இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலை. குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை வந்து எப்படி பொதுவாக பெரியவங்க சின்ன பசங்க இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், இது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றத உங்களோட மனசில் கேள்வி இருக்கும். இந்த பொடியோட பவர் என்னன்றதை நான் சொல்கிறேன். காலையிலேருந்து நம்ம நிறையா வேலை செஞ்சுருப்போம், வீட்டில் வேலை செய்வாங்க, வெளியே போய் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, சில பேர் கடைங்களில் போய் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, பெரியவங்க எல்லாருமே தான் சொல்கிறேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேர்த்த வெளியே சூடாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக வேர்க்குது, அங்கங்கே பிம்பிள்ஸ் மாதிரி வருது, வேர்க்குரு வருது, என்ன செய்யலாம்? இந்த சோப் போட்டால் நல்லா இருக்குமா, அந்த பவுட்ரு வாங்கினா நல்லா இருக்குமா, அந்த பவுட்ரு போட்டால் இந்த வேர்க்குரு கம்மியாயிடுமா, அந்த சோப்பு வாங்கி குளித்தா இந்த வேர்க்குரு போயிடுமா, பிம்பிள்ஸ் போயிடுமா, இப்படியெல்லாம் நிறையா பேரோட டவுட்டு நிறையா இருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, இயற்கையான இந்த குப்பைமேனி இலையை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பவுடரை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம குளிக்கும்போது ஒரு டீஸ்பூன் எடுத்து நம்ம சோப்பு யூஸ் பண்ணால் எப்படி யூஸ் பண்ணுவோமோ, இல்லை ஷாம்பு யூஸ் பண்ணால் எப்படி யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி இந்த பொடியை எடுத்து நல்லா கை கால் முகம் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளித்தாலே போதும். உங்களோட வேர்க்குரு இல்லை பிம்பிள்ஸு இல்லை ஏதாவது ரேஷஸ் இருந்தால் கூட இந்த இலையோட பவுட்ரு வந்து பயன்படுத்தி நீங்கள் பயனடைஞ்சிடலாம். இந்த குப்பைமேனி பவுட்ரு வந்து ரொம்ப உடம்புக்கு நன்மை, எல்லாருக்கும் நன்மையாக இருக்கும். என்னடா அந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணால் இதை சொல்கிறாங்களே அதை சொல்கிறாங்களே, யாரோட பொருள் எதை சொன்னாலும் நமக்கு அது தேவையில்லை. ஆனால் நம்மளோட பொருளை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தினாலே போதும், நம்ம அதனால் பயனடைஞ்சு நிம்மதி அடையலாம். இந்த குப்பைமேனி பவுடரை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேர்க்குருவோ ரேஷியஸோ இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டோ இருக்காது. இந்த குப்பைமேனி இலையாகவும் கிடைக்குது, பவுடராகவும் கிடைக்குது. அதனால் நீங்கள் பவுட்ரு வாங்கினாலும் சரி, இல்லை இலையை வாங்கி அரைச்சி நீங்கள் அதை தடவி குளித்தாலும் சரி, ஆனால் குப்பைமேனி இலையை பயன்படுத்துங்க, ரேஷஸ்லேருந்து விடுபடுங்க, வேர்க்குருலேருந்தும் விடுபடுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா badam pisin. இதை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே, இதை வேறு நீங்கள் வேறு என்னத்தை பர்டிகுலராக சொல்ல போகிறீங்க அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கலாம். இப்போ நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, எல்லோரும் சொல்கிறதா நானும் சொல்ல போகிறேன். பட் ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம சொல்கிறோம், அதை நீங்கள் கேட்குறீங்க, பயன்படுத்துகிறீங்க.
இது பாருங்கள், ரெண்டு விதமான badam pisin இருக்குது. இது வந்து ஒரு badam pisin, இதுவும் badam pisin. அப்போது ரெண்டு badam pisin இருக்குது. இதில் எது ஒரிஜினல், இதில் எது டூப்ளிகேட் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதில் நம்ம வந்து ஒரிஜினல் டூப்ளிகேட் கண்டுபிடிச்சோன்னா இந்த இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவனும் என்ன உதைப்பான், இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவனும் என்ன உதைப்பான். ரெண்டுமே ஒரிஜினல் தான். பட் ஆனால் இதில் இருக்கிற பயனை விட இதில் இருக்கிற பலன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து எடுத்த மாதிரியே இருக்கும். மரத்தில் வந்து இந்த பிசினி வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். பட் ஆனால் இந்த badam பிசினியை பார்த்தீங்கன்னா இதை மரத்துலேருந்து எடுத்த மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் கவரை எடுத்துகிட்டு கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், இதை மரத்துலேருந்து எடுத்தாங்களா இல்லை இதை கேக் மாதிரி செஞ்சு கட் பண்ணி கொடுத்தாங்களான்றதை உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த badam pisin பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறைய பேர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது இதை பற்றி சொல்லும்போது உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னடா இது நெல்லிக்காய் வந்து 4 பத்தையாக போட்டு கட் பண்ணி கட் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் இந்த badam pisin. இதை பாருங்கள், badam pisin மரத்துலேருந்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல வந்து மரம் மாதிரி இருக்குது, மரத்தோட குச்சி மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுதான் இருக்கிறதுலையே நம்பர் 1 badam pisin. இந்த badam பிசினியை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா, இதை பயன்படுத்தினா 4 நாள் ஆகும், இதை பயன்படுத்தினா 2 நாள் தான் ஆகும். ஏன் அப்படின்னா இது மரத்துலேருந்து இயற்கையாக எடுத்தது. அதனால் இந்த badam pisin ரொம்ப நன்மையை வந்து சீக்கிரமாக கொடுக்கக்கூடியது. இந்த badam pisin விலையிலையும் கொஞ்சம் கூடந்தான். ஆனால் விலை கூடன்னு நினைக்காதீங்க, உங்களோட உடம்பு சூடு குறைதான் இல்லையா மட்டும் பாருங்கள். நம்ம விலையை கொஞ்சம் குறைச்சலாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக லேட் ஆகும், இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடியும். பட் ஆனால் இந்த badam pisin எல்லாமே badam pisin தான், இந்த ரெண்டுமே badam pisin தான். நீங்கள் இதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட நன்மை என்னன்றதும் புரியும், உங்கள் உடம்பு சூடையும் குறைக்கும். இந்த badam பிசினியில் டூப்ளிகேட்லாம் நான் கேள்விப்பட்டது கிடையாது, டூப்ளிகேட்லாம் வரவும் வாய்ப்பு கிடையாது. ஆனால் இதையும் ஒரு மரத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஏன்னா இது நம்ம ஊர் மரமாக கிடையாது, வெளியூர் மரம்ன்றதுனால இது வந்து இது இப்படி இருக்குது. நம்ம ஊர் மரத்துலேருந்து எடுக்கிறதா இருந்தால் இப்படி தான் இருக்கும். அந்த பாதாம் பிசினஸில் மாற்றமே கிடையாது. நம்ம ஊர் மரத்தில் இப்படி தான் வரும், இது வேறு ஊர் மரத்துலேருந்து வர்றது. ஆனால் ரெண்டுமே badam pisin தான், ரெண்டுமே சூட்டு குறைக்கிறது தான். இந்த badam pisin வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 4 நாள் ஆகும் உங்கள் உடம்புல இருக்கிற சூடு தனியாக. அதே நீங்கள் வந்து இந்த badam pisin வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 2 நாளில் உங்களை உடம்பு சூடு எல்லாத்தையுமே கம்மி பண்ணிடும். இது கூட நீங்கள் வந்து இந்த சப்ஜா விதையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் நன்மை அடையலாம். இந்த சப்ஜா விதையை நம்ம சாதாரணமாக நம்ம ரோட் சைடு பார்த்திங்கன்னா லெமன் சர்பத்து, நன்னாரி சர்பத்து, அந்த மாதிரி சோடா, அந்த மாதிரிலாம் எல்லோரும் விற்கிறாங்க. அது கூட இது மாதிரி வெள்ளை வெள்ளையாக போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது என்னடா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணியிருப்பீங்க. அது வேறு ஒன்றுமே கிடையாது, சப்ஜா விதை. இந்த விதை சம்மந்தப்பட்டது தான். இந்த சப்ஜா விதையை நீங்கள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் ஊற வச்சு 1 மணி நேரத்தில் இது ஊறி வெள்ளையாக வந்துடும். அதை எடுத்து நம்ம சாதாரணமாக தண்ணியில் கலந்து ஒரு நன்னாரி சர்பத்தோ இல்லை லெமனோ பிழிஞ்சு சர்க்கரை போட்டு அந்த மாதிரி ஏதாவது இனிப்பு வகையாக வெல்லத்தை போட்டு கலந்து நீங்கள் இதை குடித்தா கூட உங்களோட உடம்பு சூடும் குறையும், நன்மையும் கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு பாட்டில் தண்ணிக்கு வந்து 2 டீஸ்பூன் போட்டாலே போதுமானது. ஏன்னா அதுவே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா இது விதைன்றது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு டீஸ்பூன் போட்டாலே அது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், நிறையா தான் இருக்கும். ஏன்னா வந்து சைஸு சின்னதாக இருக்குது, வெளியே அது ஊற வச்சு வெளியே வரும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் ஒரு டீஸ்பூன் போட்டாலும் போதும், இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டால் 2 டீஸ்பூன் போட்டாலும் இதனால் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. எல்லாமே இயற்கையான பொருள் தான். ஒரு டீஸ்பூன் போட்டாலும் சரி, 2 டீஸ்பூன் போட்டாலும் சரி, நன்மை நன்மை தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.